ஏண்டா டேய் நீ இன்னும் நிறுத்தலையாடா? ஏண்டா நீ சத்தியமா நீ இன்னும் நிறுத்தலையாடா? ஏண்டா நேத்து நைட்டு இதை பார்க்க முடியாம தான்டா நான் ரெண்டு மணி போல லைவ் எல்லாம் ஆஃப் பண்ணிட்டு தூங்க போனேன். நீ என்னடா காலங்காத்தால ஓப்பன் பண்ண எந்திரிச்சோன்னே முத்து முத்துன்னு வந்து நிக்கிற. ஏடா பல் விளக்கி குளிக்கலாம் மாட்டியாடா? எந்திரிச்சோன்னா முத்துவை பத்தி தான் பேசணுமா? இல்ல எனக்கு சத்தியமா புரியல, என்னதான்டா பிரச்சனை? இல்ல என்னதான் பிரச்சனை? அதான் நேத்து நைட்டே வந்து முத்து உனக்கு என்னப்பா நான் ஸ்ட்ராட்டஜி போட்டேன், நான் இப்ப தோத்துட்டேன், நான் பண்ண தப்பு அப்படிதானப்பா, நான் ஒத்துக்கணும் அப்படிதானப்பா, சரிப்பா நான் பண்ணப்பான்னு சொல்லி அவன் தான் அந்த விஐபி படத்துல ஒரு சீன் மாதிரி ஒத்துக்கிட்டு போயிட்டான், நான் தோத்துட்டேன்னு சொல்லிட்டு. அப்புறம் ஏன்டா திரும்ப திரும்ப அதே பிடிச்சிட்டு இருக்கிற? இல்ல எனக்கு புரியலடா, திரும்ப திரும்ப ஏன்டா அதே பிடிச்சிட்டு இருக்க? ப்ரோ எனக்கு என்னமோ இவனுக்கு ஏதோ ஏதோ பாதிப்பாயிடுச்சுன்னு நினைக்கிறேன் ப்ரோ. பிக் பாஸ் அதாவது உடம்புக்கு வெளியே பாதிச்சாதான் நீங்க கூப்பிடுவீங்களா? உடம்புக்குள்ள எதுவும் பாதிச்சாலும் நீங்க கூப்பிட்டு கன்ஃபெஷன் ரூம்ல எதுவும் பேச மாட்டீங்களா? அப்படி ஏதாச்சும் உங்கள்ட்ட ஆப்ஷன் இருந்துச்சுன்னா அந்த ரயான் பயோலே கொஞ்சம் கூப்பிடுங்க. பாவம் அந்த பயோல ஒரு மாதிரி ஒரு மாதிரி முத்து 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 முத்துன்னு ஒரு மாதிரி சுத்திட்டு இருக்கான் ப்ரோ. அது என்ன ஆக போன்னு எனக்கு தெரியல. ஓகேவா? ஆப்போசிட்ல முத்துக்குமாரனும் சும்மா இருக்க மாட்டேங்கான். அவனும் Rayan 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 சொல்லிக்கிட்டே இருக்கான். இதுல அவனை என்னால குறையும் சொல்ல முடியல. ஏன்னா முத்துக்குமரன் சொல்ற ஒரு பாயிண்ட இந்த மஞ்சரி மாதிரி ஆட்கள் ட்ரிகர் பண்ணி விட்டு போயிடுறாங்க. அதை ரயான் மாதிரி ஆட்கள் என்ன பண்றாங்கன்னா பிடிச்சி அவனை போட்டு அடிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அந்த பாயிண்ட்டை பிடிச்சி வச்சு அதுல அவன் என்ன செய்யன்னு தெரியாம அவன் உட்காந்து தவிச்சிட்டு இருக்கான், அவன் உட்காந்து தவிச்சிட்டு இருக்கான். மொத்தத்துல ரெண்டு பேருக்கும் மிகப்பெரிய ஈகோ கிளாஷ் ஆயிடுச்சு அப்படிங்கறத உண்மை. ஓகேவா? ரெண்டு பேருக்கும் ஈகோ கிளாஷ் ஆயிடுச்சு. நான் பெரிய ஆளா நீ பெரிய ஆளான்னு சொல்லி காட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அதான் சொல்றேன்ல, டாஸ்க்னு வந்துச்சுன்னா ரயான் சூப்பர் ஆடுறான். ஓகேவா? ரயான் நல்லா தான் ஆடுறான்னு சொல்ல மாட்டேன். அதே மாதிரி முத்துக்குமரனும் பயங்கரமா ஆடுறான். ஓகேவா? அதனாலதான் முத்துக்குமரன் எல்லா டாஸ்க்லயுமே ஃபர்ஸ்ட் அவுட் பண்ணிடணும்னு சொல்லிட்டு ரயான் யோசிக்கிறான். அந்த வகையில இவன் ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி பாயிண்ட் எடுத்துட்டு இருக்குது. ரெண்டு பேருக்குமே பிடிக்கல. இவன் இவன் வின் பண்ணணும்னு நினைக்கிறான், இவன் இவன் வின் பண்ணணும்னு நினைக்கிறான். அந்த வகையில ஒரு சில இடங்கள்ல இவன் பண்ற தப்பை எடுத்து உடைக்கணும்னு சொல்லி ரயான் ட்ரை பண்றான். இல்ல ரயான் இப்ப பேசுற விஷயங்கள் ரொம்ப தப்பா இருக்குன்னு சொல்லி முத்துக்குமரன் எடுத்து உடைக்கிறான். ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி அடிச்சுட்டே இருக்கான்ல தவிர ஒரு தீர்வுங்கிறது வரவே மாட்டேங்குது. ஓகேவா? சரி ஓகே, நம்மளாம் எதிர்பார்த்த மாதிரி பிக் பாஸ்க்கான முதல் ப்ரோமோ வந்திருக்கு. இந்த ப்ரோமோல பார்த்தா வெளியே ஒரு நாலு பேர் உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. எப்படி வெளியே ஒரு நாலு பேர் உட்காந்து பேசிட்டு இருக்காங்க? நம்ம முத்துக்குமரன், ஜாக்லின், மஞ்சரி, அப்புறம் அருண், இந்த நாலு பேர் உட்காந்து ஃபர்ஸ்ட் பேசிட்டு இருக்காங்க. அப்புறம் உள்ள பார்த்தா நம்ம ரயான் வந்து சௌந்தர்யிட்ட சொல்லிட்டு இருக்கான், நேற்று இப்படிதான் பவித்ரா கூட்டு வச்சு பேசிட்டு இருந்தாங்க. இந்த மூணு பேர் சேர்ந்து பவித்ரா கூட்டு வச்சு பயங்கரமா பேசிட்டு இருந்தாங்க. இப்போ பார்த்தா காலங்காலத்துல அருணை கூட்டு உட்கார வச்சு என்னை பத்தி பேசிட்டு இருக்காங்க. இது வெளியே ரொம்ப தப்பா போகும் அப்படின்னு மாதிரி யோசிக்கிறான். இல்ல நல்லா ஒன்று தெரிஞ்சுக்கணும், உண்மையாவே அவங்க அந்த அந்த தப்பை பண்றாங்கன்னு கேட்டா கண்டிப்பா பண்ணதான் செய்யறாங்க. ஏன்னா இவன் தான் ஒண்ணு பண்றான்னா இவனை விட்டுட்டு போக மாட்டேங்கான. இவனும் அந்த விஷயத்தை பிடிச்சி வச்சு அதை பேசுறாங்க வரல, ரயான் எப்படி பண்றான், ரயான் அதை பண்ணிட்டு இருக்கான்னு சொல்லி இவன்லேயே ஒரு விஷயத்தை வளர்த்துக்கிட்டே இருக்கான. ஒரு மாதிரி ஃப்ரீயா விட்டுட்டு போயிட்டா அவனுக்கு கண்டென்ட்டே இருக்காது. நான் என்ன சொல்றேன், சிம்பிளா சொல்ல போனா ரயான் ஏதாவது பேசுறானா, ஹே நீ போடா அப்படின்னு மாதிரி அவனை விட்டுட்டு போயிட்டா ரயானுக்கு அடுத்த ஸ்டெப் வைக்கிற கண்டென்ட் இருக்காது. ஓகேவா? இவன் என்ன பண்றான்னா ரயானை பத்தி பேசி பேசி ரயானுக்கு அடுத்த ஸ்டெப் வைக்கிற இவங்களே ஒரு கண்டென்ட் எடுத்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அந்த கண்டென்ட்டை பிடிச்சி வச்சு பேசிட்டு இருக்கான். இதுல மஞ்சரியை பத்தி ஒன்று சொல்லி ஆகணும். மஞ்சரி என்ன சொல்றாங்க, எனக்கு ரயான் இப்ப வேற ஆள் மாதிரி தெரிறான். தெரியும் உங்க கண்டிப்பா உங்களுக்கு கண்டிப்பா வேற ஆள் மாதிரி தான் தெரியும். ஏன்னா உங்களுக்குலாம் சிங்கி போட்டா அவங்களுக்கு ஏத்த ஆட்களா தோணுவாங்க, உங்களுக்கு சப்போர்ட் பண்ணா உங்களுக்கு ஏத்த ஆளா தோணுவாங்க. உங்களுக்கு ஆப்போசிட்ல போயிட்டு நல்ல பாயிண்ட்ஸ் எடுத்து எவனா ஒருத்தன் கேம் ஆட ஆரம்பிச்சா அவங்களுக்கு ஒரு வித்தியாசமான ஆளா தான் தெரிவாங்க. ஓகேவா? கண்டிப்பா. ஏன்னா அவன் கூட தான் நீங்க கூட்டணி போடுறீங்க, அவன் கூட தான் இவ்வளவு நாள் சர்வே ஆனீங்க. அந்த அந்த போட்டோ டாஸ்க்லாம் அவன் இல்லாம நீங்க கேமே ஆடல, அவன் தான் உங்களுக்காண்டி கேம் ஆடினா அப்போ அவன் உங்களுக்கு பெரிய பிளேயரா தெரிந்தான். அது மட்டும் இல்லாம அப்போ ஆப்போசிட்ல டீம் போட்ட முத்துக்குமரன், எப்படியே ஆப்போசிட்ல டீம் போட்ட முத்துக்குமரன் ரொம்ப தப்பான பிளேயரா தெரிஞ்சார். நீங்க தான் தப்புன்னு எடுத்துலாம் பேசிட்டு இருந்தீங்க, தப்புன்னு எடுத்து நிறைய இடங்கள்ல உடைச்சிருக்கீங்க. ஆனா இப்போ ரயான் அப்படிங்கிற நபர் வந்து நல்ல ஸ்கோர் வச்சிருக்கான், அந்த ஸ்கோரை எப்படியாச்சும் உடைக்கணும், அதுக்கு ஒரு டீம் தேவைப்படுது. திருப்பி அந்த இடத்துல முத்து யூஸ் பண்றீங்க அப்படிதானே? லிட்டரலி சொல்ல போனா முத்து மேல இந்த இடத்துல நான் தப்பே சொல்ல மாட்டேன். முத்து கூட இவனுக்கு நேர் நேரா மோதுறான் ப்ரோ, ஓகேவா? முத்து கூட ரயானுக்கு நேரா மோதுறான். ஆனா பின்னாடி ரெண்டு பேர் இருக்காங்க திரும்ப, அந்த மஞ்சரி ஜாக்லின் ரொம்ப ஒஸ்ட் ப்ரோ, கடுமையான ஒஸ்ட். அவன் அவன் பாயிண்ட்ஸ் லீடிங் எடுத்துட்டான். அந்த பாயிண்ட்ஸ் உடைக்கணும்னா யார்கிட்ட சேர்ந்தா நம்மளால அந்த பாயிண்ட்ஸ் உடைக்க முடியும்? அப்ப முத்து கிட்ட சேரலாம். முத்து தான் அவனுக்கு ஆப்போசிட்ல பயங்கரமானு சொல்லி முத்து கூட சேர்ந்து முத்து வச்சு அட்டாக் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கு முன்னாடி டீம் போடக்கூடாது, ஃபேர் ஆடணும்னு சொன்ன மஞ்சரி இப்போ உட்காந்து டீம் போட்டு இந்த டாஸ்க் இப்படித்தான் ஆட முடியும்னு சொல்லி புதுசா ஒன்று பேசுறாங்க. அப்போ இதுக்கு முன்னாடி முத்துக்குமரன் ஒரு டாஸ்க் இப்படிதான் ஆடி ஆகணும்னு சொல்லி அவன் அவனுக்கான ஒரு ரூலை போட்டு ஒரு விஷயத்த சொல்லும் போது அப்ப இதே மஞ்சரி தான் உள்ள வந்து என்னப்பா ஒரு டாஸ்க் வந்தா உனக்கு நீ ஒரு புதுசா ரூல் போட்டு ஆடுவியா, ஒரு டாஸ்க் பிக் பாஸ் என்ன சொல்றாரோ அதுபடி நடந்துக்கோன்னு சொல்லிட்டு பயங்கரமா பேசுவாங்க. இப்போ அவங்களுக்கு தேவைப்படுதுன்னு முத்துக்குமரனை யூஸ் பண்ண ட்ரை பண்றாங்க, ஓகேவா? இதுல அவன் வித்தியாசமா தர்றான், அப்படி தர்றான், இப்படி தர்றான் சொல் இப்படி சொல்றது எனக்கு எப்படின்னு தெரியல. மேபி எனக்கு தெரிஞ்சு நீங்க தான் பல விதமா தர்றீங்க. ஏன்னா நைட் ஒரு விதமா இருக்கிறீங்க, காலைல ஒரு விதமா இருக்கிறீங்க, மத்தியானம் ஒரு விதமா இருக்கிறீங்க, சாயங்காலம் ஒரு விதமா இருக்கிறீங்க. அந்த மாதிரி மாத்தி மாத்தி உங்களுக்கான கேரக்டரை நீங்களே மாத்திட்டு இருக்கீங்க. நீங்க இன்னொருத்தரை பத்தி பேசுறீங்க, இல்ல சிரிப்பா இருக்குது. இல்ல பக்கத்துல இருக்க நம்ம ஜாக்லின் அவன் வந்து என்னோட கேரக்டரை பத்தி பேசிட்டான், ஒரு கேரக்டரை பத்தி பேசும்போது நமக்கு ரொம்ப வருத்தமா இருக்குன்னு சொல்லுங்க. நீங்க மட்டும் வாய் இல்லையாங்க, சும்மா அவன் கேரக்டரை பேசிட்டான் கேரக்டர் பேசிட்டான் ரிஜிஸ்டர் பண்ணிட்டே இருக்கீங்க. நீங்க தான் அவன் கேம் ஆடிட்டு இருக்கோம் பாரு எப்படி பண்றான், சிரிக்கிறாங்க பாரு, சிரிக்கிறான் ஒரு மாதிரி மூஞ்ச இப்படி நீங்க அவனை பார்த்து சொல்லிட்டு தான் இருந்தீங்க. இப்போ ஒரு டாஸ்க் நடந்துட்டு இருக்கும்போது அவன் சிரிக்கிறான் வாங்குறான்னு சொல்லி அவனை பார்த்து குத்தி குத்தி பேசிட்டு இருந்தீங்கன்னா அவன் அப்படிதான் சொல்லுவான். என்ன சொன்னான், நான் நான் வந்து பண்றதை அவன் என்ன சொன்னாங்கன்னா, ஜாக்லின் வந்து நீ பண்றது ரொம்ப கேவலமா இருக்குடா, ரொம்ப கேவலமா பண்றேன்னு சொல்லி சொன்னாங்க. அப்படியாமா நீ கண்ணாடி பாருமா, உனக்கே தெரியுமா யார் அந்த மாதிரி பேசுறான்னு உனக்கே தெரியும்னு சொல்லி பேசுறவங்க வார்த்தையை தான் யூஸ் பண்ணான். இங்க பாடி ஷேமிங்கோ இல்ல அவனுக்கான கேரக்டர்லாம் பேசுறா, யார் அப்படி பேசுறா, யார் இவ்வளவு நாள் இப்படி பேசிட்டு இருந்திருக்கான்னு சொல்லி கண்ணாடி பாருமான்னு சொல்லி சொன்னா. இதுல என்னங்க தப்பு? இதுல என்ன தப்பு? நீங்க ஒருத்தனுக்கு டேரக்டரா நீ கேவலமா பண்றேன்னு சொல்லி சொல்லும் போது அதே கண்ணாடியை பாருமா நீயும் அப்படிதான் பண்றேன்னு சொல்லி சொல்றான், ஓகேவா? இந்த இடத்துல ஒன்னும் ஜாக்லின்லாம் ரொம்ப கரெக்டாலாம் நடந்துக்கல. நான் இந்த இடத்துல ரயானுக்கு சப்போர்ட் பண்றேன்னு வரே வராங்க, நான் ஜாக்லினுக்கு ஆப்போசிட் பண்றேன். ஏன்னா அவங்க அப்படிதான் மாத்தி மாத்தி ப்ரோ நல்லா யோசிச்சு பாருங்க ப்ரோ. நேத்து பவுலிங் டாஸ்க் வரத்துக்கு பவுலிங் டாஸ்க்ல அவங்க பவுலிங் போடுற வரத்துக்கு ரயான் கிட்ட க்ளோஸா இருந்த ஜாக்லின் அவங்க பவுலிங் போட்டு அவங்களுக்கான பாயிண்ட்ஸ் மொத்தமா இழந்தோடனே என்ன பண்ணுன்னு தெரியாம ஒரு மாதிரி திணறி போய் வெளியே வந்தாங்க, ஓகேவா? திணறி போய் வெளியே வந்தவங்க ஒரு மாதிரி சிரிச்சுக்கிட்டே இருந்தாங்க. ஆனா உள்ளுக்குள்ள அழுதாங்க. அதுக்கப்புறம் எப்போ ரயான் வந்து கலர்லாம் அடிச்சு அதுலயும் பாயிண்ட்ஸ் எடுக்க ட்ரை பண்ணணும். நானும் கலர் அடிக்க வந்திருப்பேன், நான் மொட்டையை போட்டிருப்பேன், நான் என்ன கலர் கொடுத்தா அடிப்பேன்னு சொல்லி அங்க ஆப்போசிட் பண்ணி பேச ஆரம்பிச்சவங்க அதுக்கப்புறமே ரயானுக்கு ஆப்போசிட்ல பேச ஆரம்பிச்சாச்சு. ரயான் கிட்ட பெருசா பேசல, கொஞ்சம் தள்ளி போக ஆரம்பிச்சாச்சு. அதுக்கப்புறம் அடுத்த டாஸ்க் வந்து முத்து கூட சேர்ந்து ரயான் அட்டாக் பண்ண ஆரம்பிச்சாச்சு. ஏன் ரயான் கிட்ட அதிக பாயிண்ட்ஸ் இருக்கு, புரியுதா? நான் முன்னாடி இருந்து ஜாக்லின் என்ன ப்ரோ சொல்லிட்டு இருக்கேன், ஜாக்லினை பொறுத்த வரைக்கும் நீங்க ஃப்ரெண்டுன்னு சொல்லி ஜாக்லின் கூட சேர்ந்தா கூட ஒரு டாஸ்க்னு வந்தாலோ இல்ல அந்த இடத்துல வந்து இன்னொருத்தன் வின் பண்ண போறான்னு தெரிஞ்சாலோ ஜாக்லினால அதை ஏத்துக்க முடியாது. அந்த இடத்துல கண்டிப்பா இந்த மாதிரி தான் ஏதோ ஒரு வேலையை பார்ப்பாங்க. இப்ப அதான் பண்ணிட்டு இருக்காங்க, ஓகேவா? இதை தான் முன்னாடியே சௌந்தர்யா சொன்னாங்க, இவ கிட்ட ஃப்ரெண்டு நம்ம பழகுனா இவ நம்மளை யூஸ் பண்ணிப்பா, அவ கண்டு நம்ம நிக்கணும், அப்படி இல்லைன்னா நம்மளை போட்டு அடிப்பா, அதுதான் அங்கே நடக்கும், நமக்கான கேம் தான் பாதிக்கும்னு சொன்னாங்க. அது இதுதான். இப்போ நல்லா பாருங்க, அவங்க இவங்க தான் ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்னு பயங்கரமா சப்போர்ட் பண்ணிருந்தாங்க. இப்போ அதே ரயானை தான் அடிக்க ட்ரை பண்றாங்க. இப்போ திருப்பி இவங்க தானே கூட்டணி போட்டாங்க, புரியுதா இல்லையா? இப்போ இவங்க தானே கூட்டணி போட்டாங்க. அப்போ இது இதுக்கு முன்னால ஏன் முத்துக்குமரன் கூட்டணி போடும்போது முத்து நீ கூட்டணி போடாத, முத்து டீம் போட்டு ஆடாத, முத்து தனி ஆடு முத்துன்னு சொல்லி பயங்கரமா பேசின ஜாக்லின் இப்போ ரயான் அட்டாக் பண்றதுக்கு ஏன் கூட்டணி போடுறீங்க? இங்க முத்துக்குமரனை யூஸ் பண்ணிக்கிறாங்க ப்ரோ, உங்களுக்கு புரியலையா? முத்துக்குமரனை யூஸ் பண்ணிக்கிறாங்க. முத்துக்குமரன் அங்க ஃபர்ஸ்ட் அருண் வந்து முத்துக்குமரன் நேத்து கேட்கறான், நம்ம டீம் போட்டு ஆடலாமான்னு சொல்லி கேட்கும்போது அருண் முத்துக்குமரன் தான் பேசிட்டு இருக்கானோ. இங்க தனியா உட்கார்ந்து இருந்த ஜாக்லின் பிச்சு பிடிங்க வந்து நானும் உங்க டீம் கூட சேர்ந்துக்கிறேன்னு சொல்லி அங்க அங்க உள்ள டீம் கூட சேர்ந்தாங்கல்ல. அப்ப அது அது என்ன சொல்லுவீங்க? அப்ப அவங்க வாலண்டியர் இப்ப டீம்ல சேரலையா? மொத்தத்துல சொல்ல போனா முத்துக்குமரனை இவங்க யூஸ் பண்ணிக்கிறாங்க. முத்துக்குமரன் அது தெரியாம ஒரு கேம் ஆட ட்ரை பண்ணிட்டு இருக்கான். ஆனா இங்க நல்லா சுத்தி வளைச்சு பார்க்க போனா ரயான் மேல ஒரு வகையில இவங்களுக்கு எல்லாருக்கும் பொறாம தான். நான் ஓப்பனா சொல்லுவேன் ப்ரோ, ரயான் மேல Manjari ஜாக்லின் இவங்க ரெண்டு பேருக்கும் பயங்கர பொறாம. ஆனா நான் அந்த இடத்துல முத்துக்குமரன் கொண்டே வர மாட்டேன். ஏன்னா முத்துக்குமரன் நேர் நேரா ஃபைட் பண்றான். இதுல அவன் ரயான் தான் எதுக்கு இப்படி சுத்திட்டு இருக்கான்னு தெரியல. நேத்த நைட்ல இருந்தே முத்து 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 முத்துன்னு முத்து முத்து பொறாம தான் பாடிட்டு இருக்கான், வேற பக்கமே போக மாட்டேங்கான். இதுல அதனால தான் ப்ரோ எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு பயங்கரமா முத்து டஃப் கொடுத்துருக்கான். உங்களுக்கு தெரியுங்களா, நான் ஆல்ரெடி பழைய வீடியோல மென்ஷன் பண்ணியிருந்தேன். ரயான் வந்து இருபத்தோரு பாயிண்ட் எடுத்து இந்த டிக்கெட் ஃபைனல் வின் பண்ணியிருக்கான். முத்துக்குமரன் பத்தொன்பது பாயிண்ட் எடுத்திருக்கான். ஸோ லிட்டரலி ஃபுல் டஃப் கொடுத்துருக்கான், ஓகேவா? பயங்கர டஃப் கொடுத்துருக்கான். எனக்கு தெரிஞ்சு இந்த வீட்டில் வேற யாரும் இப்படி டஃப் கொடுத்தாலும் கேட்டால் வாய்ப்புகளே கிடையாது. ஒருத்தனை முன்னாடி விட்டுட்டு அதுக்கு பின்னாடி தான் எல்லாரும் ஒளிஞ்சு கேம் ஆடினாங்க. இந்த சீசன்ல நான் கவனிச்ச வரத்துக்கு இந்த டிக்கெட்டு ஃபைனல் டாஸ்க்ல நான் டாஸ்க்கு சூப்பர் ஆடினாங்கன்னா எனக்கு தெரிஞ்சு ஒரு மூணு பேர்ல ஒரு நாலு பேர் தான் சொல்லுவேன், யாரையும் முன்னாடி விட்டு ஆடாத நபர்கள், ஓகேவா? இல்லை நான் இவனை சொல்லுவேன், ரயானை சொல்லுவேன், முத்துக்குமரனை கண்டிப்பாக சொல்லுவேன். அவன் முடிஞ்ச அளவுக்கு ஏதோ ஒன்று ஒருத்தன் நேராக மோதரைக்கு ஏதோ ஒன்று பண்ணுறான், அவன் கேம் ஆடி இருக்கான்னு சொல்லி முத்துக்குமரன் சொல்லுவேன். அதுக்கு அடுத்ததான் எனக்கு தெரிஞ்சு நான் பவித்ரா இல்லை சௌந்தர்யா அந்த ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தர் சொல்லுவேன். ஏன்னா ரெண்டு பேருமே ஒவ்வொரு சில இடங்களில் கண்டிப்பாக தனியாக தான் கேம் ஆடி இருக்காங்க, பெருசாக கூட்டணி சார்ல. அடுத்ததாக விஜய் விஷால் சொல்லுவேன், ஓகேவா? அடுத்ததாக விஜய் விஷால் சொல்லுவேன். அருண் கூட சொல்லலாம். பட் சில இடங்கள்ல அருண் வந்து கொஞ்சம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வா டீம் ஆடலாம் டீம் ஆடலாங்கிறதுல கொஞ்சம் கன்வின்ஸ் ஆகி போக போக தான் செஞ்சிருக்காரு, ஓகே. அந்த வகையில் இவங்க யாருமே என்ன பொறுத்த வரைக்கும் பயங்கரமான பிளேயர்ஸும் கிடையாது, டிசர்வான பிளேயர்ஸும் கிடையாது. இப்போ லிட்டரலி பிக் பாஸ் இந்த ஒரு ஆப்ஷன் இருந்தால் நல்லா இருக்கும். உங்களுக்கு டிக்கெட் ஃபினாலையும் கிடையாது, டைட்டிலும் கிடையாதுடா அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆப்ஷன் இருந்தால் ரொம்ப நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பட் அந்த மாதிரி ஆப்ஷன் இல்லை, ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. மொத்தத்தில் இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் முத்துக்குமரன், ரயான் இந்த ரெண்டு பேருக்கும் ஒரு ஈகோ கிளாஸ் தான் ப்ரோ. ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி நான் தான் பெருசு நான் தான் பெருசுன்னு காட்டிக்கிறாங்க. அதில் முத்துக்குமரன் யூஸ் பண்ணி ஒரு சில பேர் முத்துக்குமார் மேலே ஏறி உட்காந்து சர்வே ஆகிட்டு இருக்காங்க. அதில் ரயான்லாம் டிஃப்ரெண்ட்டாக தெரில, ஓகேவா? Manjari தான் எனக்கு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக தர்றேன். ஓகே விடுங்க, நாளைக்கு வீட்டை விட்டு வெளியே கிளம்ப போகிறாங்க, அவங்கள போட்டு நம்ம ஒன்றும் திட்டுறதுக்கு ஒன்றும் இல்லை நண்பர்களே. ஸோ இதை பற்றி உங்களுக்கு கணக்கு சொல்லி மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த பார்க்கலாம்.